வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புது வீட்டுக்கு வந்து நாங்கள் பால் வந்து காய்ச்ச போகிறோம். அது பாருங்க, கொஞ்சம் நேரத்தில் வந்து அது பொங்கி வரப்போகுது. இப்போதான் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பேசிட்டு போனாங்க. சந்தோஷம் எனக்கு.
ஏன்னா நாங்கள் ஒரு வருஷம் கழித்து திரும்பவும் பழைய வீட்டுக்கே வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து கேட்டு போனாங்க, நீங்களும் திரும்ப வந்திருக்கீங்களா, திரும்ப வந்துட்டீங்களா அப்படின்னு.
இப்படி
பொங்கிடுச்சு பொங்கிடுச்சு பொங்கிடுச்சு.
பொங்கல்.
பொங்கணுமா பொங்கணுமா கேஸு?
ஆமா, பாருங்க அழகா பொங்கிருச்சு.
இது வந்து அடுப்பு வந்து பால் பொங்கணும் அப்படின்றதுக்காக பொங்க பொங்குது. ஆனாலும் இதே மாதிரி நிறைய டைமு பொங்கி வழிஞ்சிருக்கு. அதனால டெய்லி டெய்லி நாங்கள் பால் காய்ச்சிட்டு தான் இருக்கிறோம்.
பால் டெய்லியும் பொங்கிட்டு தான் இருக்கும்.
டெய்லி நாங்கள் பாத்திரம் கழுவுமோ இல்லையோ, கேஸ் செட்டை அப்படியே வெளியே கொண்டு போய் எடுத்து தேய்ச்சி கழுவிக்கிட்டு இருக்கோம்.
அம்மா புது வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா அந்த பால் வந்து இப்படி பொங்கி இப்படி வரணும்.
ம் ம் ஆனால் இந்த புது வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி டெய்லியுமே இதே மாதிரி பொங்க விடுவியா நீ?
ஓகேவா? அதுதான் பால் காய்ச்சறது. ஆமா, டெய்லியும் பால் காய்ச்சிக்க வேண்டியதுதான்.
ஆ, பூனையை தூக்கி கொஞ்சிட்டு இருப்ப, பொங்கி பால்லாம் வீணாக போகும்.
ஆஹ் டெய்லியும் பால் காய்ச்சிக்கலாம். மாமா இங்க பாரு.
கிளாஸ்லேயும் பாலை பொங்க விட்டுருக்க.
ஆமா ஆமா, எல்லாத்துலயும் பொங்கிடுவோம். பொங்கலோ பாய்ச்சல்.
எறும்பு.
ஆஹ் இது சக்கரத்துல எறும்பு இருக்கு. நம்ம குடி வந்த மாதிரி அதுவும் குடி வந்துருச்சோ.
ம் ம்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, தத்தளிக்குது.
சரி, அந்த எறும்பு பால் குடிக்கணும்ல, கொதிக்கிற பாலில் தூக்கி போடுவோம், குடிக்கட்டும் பாலை.
ஆஹ் அச்சோ, அது பாவம், குழந்தை குட்டியெல்லாம் தவிக்கிப்பாங்க.
அதுக்கு குழந்தை குட்டி இருக்குமா? அப்போ என்ன பண்ணலாம் அதை?
ஆமா, அதனால அப்படியே விட்டுருவோம். அது சக்கரை சாப்பிட்டுட்டு போயிருக்கோம்.
நான் ஒரு ஒன்று பண்ணவா? எந்த கடையில் வாங்கணும்னோ அதே கடையில் அந்த எறும்பு கொண்டு விட்டு வந்துடுவா?
ஆ ஆ சரி.
சரியா? தூக்கி தூர போட்டு போவியா?
வாழ்ந்த வீட்டுக்கு முன்னாடி வாழ்ந்த வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். இங்கே தான் இருந்தோம். இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதே வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சாச்சு. இப்போ நாங்கள் வந்து பால் குடிக்க போகிறோம். வாங்க நீங்களும் குடிக்கலாம். அந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க, ஆதரவு கொடுங்க, வாழ்த்துங்க. சரிங்களா? நாங்கள் எங்களுக்கு இனிமேல் தான் வந்து வாழ்க்கை ஆரம்பிக்க போது, வாழ்த்துங்க.
நீங்கள் நீங்கள் எல்லாரோட வேண்டுதலும் தான் ஷீலா இந்த அளவுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களை எல்லாரோட வாழ்த்தும் வேணும் எங்களுக்கு. நீங்கள் நீங்கள் உங்களோட ப்ரேயர் தான் எங்களை இவ்வளோ தூரம் நல்லா வச்சுருக்கு. நாங்கள் வேறு வீட்டுக்கு வந்திருக்கோம். நான் ஏற்கனவே முன்னாடி இருந்து அதே வீட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம். உங்களோட வாழ்த்து எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. எல்லோரும் கண்டிப்பாக வாழ்த்துங்க. அதுக்கப்புறமும் நீங்கள் எங்களை வாழ்த்துவீங்க நம்புகிறோம்.
மாமா மறந்துட்டேன் மாமா, செம்பருத்தி பூ வைக்கல.
பாய். ம் ம் செம்பருத்தி பூவா?
ஆ
அந்த மரத்தை வெட்டி போட்டாங்க.
அச்சோ அப்படியா?
ம் மஞ்சள் கலர் செம்பருத்தி பூ வச்சுருக்காங்க, அதை வைப்போமா?
அந்த அக்கா வீட்டுல ஆ அந்த அக்கா வீட்டுல இருந்து செம்பருத்தி பூ ஆட்டியை போட்டு அடி போட்டு வைப்பேன். இதுக்கப்புறம் பாருங்க காட்டலாம்.
சிகப்பு சிகப்பு கலரை வெட்டிட்டு மஞ்சள் கலர் வச்சுருக்காங்க.
ஏதோ ஒன்று வச்சுக்கலாம் மாமா தலைக்கு.
சரி சரி, அங்கே பாய்.
ஓகே பாய்.